சில மார்க்க கடமைகளில் வெட்க உணர்வு காட்டுகிறோம். வெட்க உணர்வு என்பது மார்க்க கடமைகளில் நாம் ஒரு வயது தாண்ட தாண்ட வெட்கம் எங்களுடைய உள்ளத்தை குடிகொண்டு விடுகிறது. எப்படி தெரியுமா? முண்டு சொல்லி போற வயசு இருக்கும் சின்ன பிள்ளைகளாக இருப்பார்கள், குர்ஆன் மத்ரஸாவிலே ஓதுகின்ற பிள்ளைகளாக இருப்பார்கள். போட்டி போடுவார்கள் பாங்கு சொல்வதற்கு, போட்டி போடுவார்கள் பாங்கு சொல்வதற்கு. குர்ஆனை ஓதி முடித்து விட்டு 4 நாளைக்கு பள்ளிவாசலுக்கு வராது விட்டால், ஓதி முடித்ததற்கு பின்னால் பள்ளிவாசலுக்கு வராமல் அங்கும் இங்கும் டியூஷன் என்று போய்விட்டால், அந்த பிள்ளையை ஒரு நேரத்துக்கு கூப்பிட்டு பாங்கு சொன்னு என்றால் அவனுக்கு கூச்சம், அவனுக்கு வெட்கம். பாங்கு சொல்வதற்கு அவனுடைய உள்ளம் இடம் கொடுப்பதில்லை. அப்படியே வயது பெரிதாக ஒரு 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு ஓ லெவல் ஏ லெவல் என்று படிக்கிற நேரம் அவங்களுக்கு இன்னும் இன்னும் வெட்கம் கூடி விடுகிறது. வாலிபர்களை பார்க்கிறோமா இல்லையா? பாங்கு சொல்லுறார் என்று சொன்னா அவங்க பாங்கு சொல்ற நேரம் பார்த்து ஓடிடுவாங்க. ஏனென்றால் பாங்கு சொல்ல சொல்லிடுவாரோ என்பதற்காக வேண்டி ஓடி விடுவார்கள். வெட்க உணர்வு. ஏனென்றால் இந்த நன்மையை தெரியாமல் இருக்கிறார்கள். சிலர் இறங்கி வந்து பாங்கு சொல்லுவார்கள். அது உண்மையில் மிக முக்கியமான ஒரு பகுதி. ஏனென்றால் நம்ம வயது போக போக சிலரை பொறுத்த வரைக்கும் நான் இவ்வளவு பெரிய ஆளாக இருக்கிறேன், இவ்வளவு பெரிய வயதில் இருக்கிறேன், எனக்கு பாங்கு சொல்றதுக்கு கூச்சம். நம்ம அடுத்தவங்களை மெதுவாக சாட்டி விடுகிறோம், அதனுடைய நன்மைகள் தெரியாமல் இருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்படியானால் இந்த பாங்கு சொல்லுகின்ற விஷயத்தில் எம்முடைய வயது அதிகரிக்க அதிகரிக்க அதிலிருந்து நாங்கள் தூரமாகுகின்றோம்.